கவர்ச்சி நடிகையா அறிமுகமாகி தமிழ்ல சில படங்கள்ல நடிச்சவங்க தான் நடிகை நமீதா. நமீதாவுக்கு கடந்த நவம்பர் 24ஆம் தேதி வீரேந்திர சௌத்ரி என்பவர் கூட திருப்பதியில திருமணம் நடைபெற்றது. திருப்பதியில இருக்கிற தனியார் ஹோட்டல் ஒன்றுல 22ஆம் தேதி ரிசப்ஷனும் அதை தொடர்ந்து நவம்பர் 24ஆம் தேதி இஸ்கான் கோவில்ல திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் பிக்பாஸ் போட்டியாளர்கள் சிலர் உள்பட நமீதாவுக்கு நெருக்கமான நண்பர்கள் கலந்துக்கிட்டாங்க. இந்த நிலையில திருமணத்துக்கு அப்புறமா முதல் முறையா ஒரு பொது நிகழ்ச்சியில தனியா கலந்துருக்காங்க நமீதா. திருவள்ளூர்ல புதுசா ஓபன் ஆயிருக்க சாந்தி ஜுவல்லரி கடையை ஓபன் பண்ற ஈவெண்ட்ல இவங்க கலந்துக்கிட்டாங்க. நகைக்கடை திறந்து வைத்த நமீதா அங்கு விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த இயரிங்ஸ், நெக்லஸ் போன்றவைகளை ரசிச்சாங்க. இதுக்கு அப்புறமா செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த நமீதா, உங்கள் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் எனக்கு எப்பவுமே இருக்கு, நான் திரும்பவும் நடிப்பேன், என்னோட கணவர் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னால எவ்வளவு வருஷம் நடிக்க முடியுமோ அவ்வளவு வருஷம் தொடர்ந்து நான் சினிமாவில் நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா செய்தியாளர்கள் கேட்ட சில அரசியல் கேள்விகளுக்கும் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் பிரச்சாரத்துல பங்கேற்பீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கும் பதிலளிக்க மறுத்துட்டாங்க நமீதா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.